அன்புறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கரண். இப்போ வந்து தோட்டத்துக்கு வந்திருக்கேன்னு சொன்னால், நான் எங்களோட ஊர் வெங்காயம் நட்டது தானே, அதில் வந்து பூக்கள் நிறைய வந்துருச்சு, வெங்காயத்தாள். அதையும் பிடிங்கி கொண்டு போயிட்டு இங்கே கொஞ்சம் புல்லையும் பிடுங்கி விடுவோம் போட்டு அதை தான் பிடுங்கி கொண்டு நிற்கிறேன். இதில் வந்து பாருங்க, இப்போ அந்த கொஞ்சம் என்ன சொன்னால் வெங்காயம் நல்லா வந்துன்னு இருக்குது, கொஞ்சம் தான் வச்சது. இந்த பாருங்க, இப்போ அந்த வெங்காயத்தாள் வெங்காய பூ எல்லாத்தையும் வெட்டி எடுக்கிறேன். எடுத்து போட்டு பிறகு வீட்டை கொண்டு போயிட்டு இன்றைக்கு ஒரு வெங்காயத்தாள் வர செய்யணும். அதுக்காக தான் இப்படி விடக்கூடாது தானே. அப்புறம் நாளைக்கு நேரம் கிடைக்கும்போது வந்து இந்த புல்லுகள் பாருங்கோ, ஒரு கிழமை நீங்கள் புல் பிடுங்காட்டிக்கு மறுபடியும் புல் வந்து எல்லா பக்கம் நிறைஞ்சு போயிடும். அதால் வந்து கிழமை கிழமை கொஞ்சம் புல்லுகளை வந்து எடுத்து விட்டால் தான் நாங்கள் நட்ட பயிர்கள் கொஞ்சமாச்சு நல்லா வரும். இப்போ பாருங்க, இப்போ வெட்டி எடுத்துட்டேன். எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கோ. அங்கே கடையில் வாங்குறதாலும் ரெண்டு கட்டு வாங்கணும். இங்கே ஒரு கொஞ்சம் இடத்து தான் இவ்வளோ வந்திருக்கு. அதோட வந்து இந்த குடமிளகா, தக்காளிக்காய் அந்த ஒரு ஒரு கிளை வந்து முறிஞ்சு போச்சு. அப்போ அதில் நாலஞ்சு காய் இருந்தது, அதை பிடுங்கிட்டேன். இப்போ வீட்டை உணர்ந்துட்டேன். வீட்டை உணர்ந்துட்டு இப்போ பாருங்க, எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி போட்டு அந்த கொஞ்சம் பூத்ததை வந்து எடுத்துட்டு இப்போ சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம். பாருங்க, நல்லா குட்டி குட்டியாக அப்படியே அந்த உடனே பறித்து கொண்டு வந்தது தானே, அப்படியே இந்த பாருங்க இப்படியெல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, ஒரு சட்டி வச்சுட்டேன் தாச்சி. அதில் வந்து நல்லெண்ணெய் பெரிய கரண்டியால் மூன்று கரண்டி நல்லெண்ணெய், மேச கரண்டி. இப்போ கடுகு கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் சின்ன சீரகம் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இப்போ வந்து கடலை பருப்பு, நான் கடலை பருப்பு அந்த பெரிய கரண்டியால் மேச கரண்டியால் ரெண்டு கரண்டி கடலை பருப்பு, ரெண்டு கரண்டி உளுத்தம் பருப்பு. இப்போ ரெண்டையும் போட்டுட்டு ஒரு மிதமான சூடு, கடுமையான சூடு வைக்காதீங்க, அப்போ அது வந்து கருகி போயிடும். அப்போ இப்போ வந்து பாருங்கோ, ஓரளவு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலையும் வெங்காயம், நான் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு ஓரளவு மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் சின்ன சின்ன வெட்டி வச்சுருந்தேன் நான். இப்போ அதை போட்டிருக்கிறேன். அதையும் போட்டுட்டு வடிவாக கிளறி விடுவோம். கிளறி போட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய், உள்ளி பூண்டு, அது ஒரு அஞ்சு பல், அதை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருந்தேன். இப்போ அதையும் போட்டு கிளறுவோம். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ தேவையான அளவு உப்பு, நான் இந்த சின்ன கரண்டியால் மூன்று கரண்டி உப்பு போடுறேன். நீங்கள் பிறகு வந்து ருசி பார்த்து உப்பு காணாட்டி போடுங்கோ.
அதுவும் இல்லாமல் இப்போ ஒரு அரை கரண்டி மஞ்சள் தூள், அரை கரண்டியை விட கொஞ்சம் குறைய மஞ்சள் தூளையும் போட்டுட்டு வடிவாக கிளறுங்கோ. வெங்காயம் நல்லா ஒரு பொன்னிறமாக எல்லாம் கலந்து பாருங்க. அந்த கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் வர அந்த நல்லா வறுபட்டுருச்சு. அதோட வந்து அந்த வெங்காயம் சீரைக்கில் வந்து நீர்த்தன்மை வந்து நல்லா இருக்கும். அது அந்த டேஸ்ட்டு வந்து ருசி வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து வெட்டி வச்ச வெங்காயத்தால் போடுவோம். பாருங்கள் எவ்வளோத்துக்கு வந்து அப்படியே புதுசு, அதாவது உடனே வெட்டி கொண்டு வந்து அரை மணி நேரத்துலேயே சமையல் செய்கிற அண்டைக்கில் வந்து நல்லா வந்திருக்கு. மற்றது எங்களோட தோட்டத்து தானே ஒரு அரை கரண்டி மிளகு சீரகத்தூள், சின்ன சீரகம் அதையும் போட்டு வடிவாக கிளறுங்கோ. ஒரு அரை கரண்டி மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு வடிவாக கிளறுவோம். பாருங்கோ பாருங்க எவ்வளோத்துக்கு அந்த அதாவது தோட்டத்தில் கிடைச்சது வந்து பார்க்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதோட வந்து ஒரு கையளவு தேங்காய், திருவின தேங்காய் போடுறோம் பாருங்கோ. தேங்காயும் போட்டுவிட்டு வடிவாக கிளறுவோம். பாருங்க சூடு இப்போ கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் கூட்டி விட்டு கொஞ்ச நேரம் கிளறிக்கொண்டே இருங்கோ. பாருங்க இப்போ நல்லா பதமாக வந்துருச்சு வெங்காயத்தாள் வர. பாருங்க இப்போ சரியாயிருச்சு. நான் இப்போ எடுக்க போகிறேன் வெங்காயத்தாள் வரைய. இப்போ ஒரு பாருங்க இந்த மாதிரி எடுத்துருவோம். அருமையான வெங்காயத்தாள் ரெடி ஆயிடுச்சு. வர ரெடி ஆயிடுச்சு வெங்காயத்தாள் வர. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட தோட்டத்து வெங்காயத்தாள் வெங்காயப்பூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.